நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கீழடியில் ஆர்கியாலஜி சம்மந்தமான விஷயங்களை பதிவு பண்ணிட்டோம். வர வழியில் இவ்வளோ ஆடுகளை பார்த்தேன். உங்களுக்கு தெரியும், சங்க காலத்துலேருந்து 3000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து நம்ம தமிழர்கள் வந்து விவசாயத்தில் இந்த ஆடு மாடு வளர்க்குறது இதில் எவ்வளோ முக்கியமானவங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய பாறை சிற்பங்களில் கூட இந்த குறிப்பாக கிருஷ்ண மண்டபத்தில் இந்த கோவர்தனகிரி மலையை தூக்கி கிருஷ்ணன் வந்து அந்த ஆயர்களை காப்பாற்றின செய்தி தெரியும். முல்லை நிலத்தில் மேய்த்தல் தொழில் ரொம்ப முக்கியமானது. அப்படிப்பட்ட இந்த ஆடு வளர்க்குறத பற்றி கீழடியில் நம்ம அண்ணன் ஒருத்தர் இருக்கார். இது அவருடைய தொழில். அவருக்கு தெரிஞ்ச செய்தியெல்லாம் அவர் சொல்லுவார். இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு இது பயன்படும்னு நான் நம்புகிறேன். அண்ணா, உங்கள் பேருங்கண்ணா?
பேர் கண்ணன்.
கண்ணன் அண்ணா. அண்ணா, இப்போது நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே இருக்கிறீங்கன்னா? இதான் உங்கள் பூர்வீகமா இந்த இடம்?
பூர்வீகம் இதுதான்.
சரி, நான் இப்போ இந்த ஆடு இவ்வளோ ஆடு இருக்குது, எப்படி நீங்கள் எத்தனை ஆடு வாங்குனீங்க, எப்படி இதை வளர்க்குறீங்க, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது வந்து பாட்டன் முப்பாட்டன் காலத்துல இருந்து ஆடு இருக்கு.
மூணு நாலு தலைமுறை, 3 தலைமுறையாக இருக்குதுன்னு அவர் சொல்கிறாரு.
மூணு தலைமுறையா இருக்கு.
ஒருவேளை அவர்கிட்ட கேட்டிருந்தா அவர் எத்தனை தலைமுறை சொல்லுவார்னு நம்மளுக்கு தெரியாது.
மூணு தலைமுறை எங்களுக்கு தெரிஞ்சு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
பெருசு இங்கே வயலுக்கு போயிருக்காரு.
இப்போ உங்களுக்கு தெரியுமா இதில் எத்தனை ஆடு இருக்குன்னு?
என்ன இதுல 350 இருக்கு.
350ன்னு உங்களுக்கு தெரியுது. ஓகே, சொல்லுண்ணா, எப்படிண்ணா நீங்கள் பராமரிக்கிறீங்க? இதுக்கு உணவுலாம் என்னண்ணா?
பராமரிக்கிறது மேய்க்கணும், நல்லா வகுத்துக்கு மேய்க்கணும்.
ம், சரி
அது காய்ச்சல் வந்தாலும் இது வந்தாலும் ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு உள்ள மெடிசன் எடுப்போம், ஊசி மருந்து.
சரிண்ணா. இப்போ இதை வளர்த்து நீங்கள் விற்கிறீங்கல்ல, எங்கே யாருக்கு விற்கிறீங்கண்ணா இதை?
ஆமாம், நாங்கள் வியாபாரியாக வருவாங்க, வளர்ப்புக்கு வாங்குவாங்க, வளர்ப்புக்கு நிறையா வாங்குவாங்க,
வளர்ப்புக்கு, அப்புறம் வந்து வளர்ப்புக்கும் வாங்குவாங்க, கறிக்கும் வாங்குவாங்க.
கறிக்கு வாங்குவாங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் வளர்க்குறீங்கல்ல, இப்போ இதில் ஏதாவது ஒன்றுக்கு ஏதாவது நீங்கள் விருப்பப்பட்டு உங்கள் சொந்தக்காரர் வராங்கன்னு நீங்கள் அதில் ஏதாவது ஒன்று செஞ்சுலாம் சாப்பிடுவீங்களா?
ஆமாம்,
பெரும்பான்மையாக வளர்க்குறவங்க சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
இல்லை அப்படி இல்லை, நாங்கள் ஒன்றும் விலைக்கு வாங்குவோம். இல்லைன்னா இதில் வந்து இப்போ சொந்தக்காரங்க வர்றாங்கன்னா ஒரு கிடா குட்டியை பிடிச்சி அறுத்து காய்ச்சி கொடுப்போம்.
பிடிச்சி இது பண்ணுவீங்க. இது என்ன வகைண்ணா? இது என்ன ஆடுன்னு சொல்லுவீங்க இது?
இது வந்து நாடு, பட்டணம், கிராஸு கிடக்கு.
கிராஸ்.
மூணு மூணு வகையா இருக்கு.
இது வந்து நம்ம தமிழ்நாட்டு ஆடு தான் இது.
இது தமிழ்நாட்டு ஆடு தான்.
சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இப்போது இதில் வேறு எனக்கு இருக்கிற சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வெள்ளாடு எந்த ஆட்டுக்கறி ரொம்ப ரேட் அதிகம்?
வெள்ளாட்டுக்கும் ரேட் அதிகம்.
ம், இது இது செம்மறி ஆடா?
இப்போ வந்து இதுதான் இப்போ ரேட் அதிகமே.
இது இது செம்மறி ஆடா இது?
இது செம்பரி ஆடு.
ஆ, சரி, ஓகே.
வெள்ளாடு வந்து தனி. வெள்ளாடு வந்து இந்த காட்டுற மாதிரி அந்த கணக்கா லாஸ்ட்டு அதுதான் வெள்ளாடு.
ஆமாம் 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 ஆமாம், கடைசியில் இருக்கிறாரு. இப்போ ஒரு ஆடு ரேட்டு எவ்வளோண்ணா போகுது இது?
இது ஒரு ஆடுடைய ரேட்டு வந்து இன்னைக்கு சோடி 25,000 ரூபா.
ஒரு சோடியாக கொடுப்பீங்க, ஆண் ஒன்று பெண் ஒன்றா?
ரெண்டும் மொட்டை ஆடு.
ஆ, சரி சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஆட்சிக்குத்தான் வாங்குவான்.
இப்போ ஆட்டு பால் நீங்கள் கறப்பீங்களாண்ணா?
ஆஹா, குட்டி தான் எல்லாமே குடிக்கும்.
ஆ, பரவாயில்லையே, ஒரு ரொம்ப சந்தோஷமான செய்தி. பாருங்கள், அந்த ஆட்டுக்குட்டியே குடிக்கிட்டோன்னு விட்டுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா. உங்கள் பேர் மீண்டும் இன்னொரு முறை சொல்லுங்கண்ணா.
கண்ணன், கீழடி.
கண்ணா அண்ணா, கீழடியிலேருந்து. ஆமாம், நம்மளுக்கு ரொம்ப அது என்னண்ணா அது கவுத்துலாம் வச்சுருக்கீங்க, அது என்னண்ணா?
இது குடாப்பு, குட்டி அடைக்கிறது.
என்னண்ணா அது? குட்டி அடைக்கிறதுக்கா? சரி,
இளங்குட்டியில இருந்து இப்போ இது பூரா போயிருச்சு, காட்டுல போயிருச்சு, மேய்ச்சலுக்கு போயிருச்சு.
ம் ம் ஒரு ஆடு எத்தனை வயசு வரலும் இருக்குண்ணா? அது
இது குறைஞ்சது 10-15 வருஷம் வரை இருக்கு.
15 வருஷம் வரலாம் இருக்கும். ஓகே. ஒரு ஆடு எத்தனை குட்டி போடணும்? எதனா ஐடியா இருக்குங்களா?
ஒரு ஆடு வந்து ஒரு குட்டி தான், 6 மாதத்துக்கு ஒரு ஈத்து, ஒரு குட்டி ரெட்டை குட்டி போடும்.
6 மாதத்துக்கு ஒரு குட்டி. சில நேரங்களில் அது ரெட்டை குட்டிலாம் வருமா?
ஒவ்வொரு ஆடு ரெட்டை குட்டி.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிண்ணா. நிறைவான கேள்விகளை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. பாருங்கள், அவ்வளோ நான் நேசிக்கிறேன் இந்த தொழிலை. ரொம்ப நன்றிண்ணா. எங்கள் மாணவர்களுக்கு உங்கள் வழியாக நிறைய செய்திகள் போச்சு. எங்கள் சேனல் வழியாக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். வரேண்ணா, உங்கள் நேரத்துக்கு நன்றிண்ணா. வணக்கம் வணக்கம். மக்களை பாருங்கள், கீழடியில் இப்போது வேளாண்மை தொழிலில் இந்த ஆடு வளர்ப்புன்றது ரொம்ப முக்கியமானது. மாணவர்களுக்கு இது சம்மந்தமான வினாக்கள்லாம் வருது. அன்புள்ள மாணவர்களே, நீங்கள் வந்து தமிழ் மொழியை மட்டும், தமிழ் எக்ஸாம் மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் அதை ஒரு தேர்வு நோக்கில் படிக்காதீங்க. இது ஒரு வாழ்க்கை, வாழ்வியல். அது நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த மண்பானை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, நெசவு செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்தமாதிரி ஆடு மாடு வளர்க்குறவங்களா இருந்தாலும் சரி, விவசாயம் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு 10 நிமிஷம் பேசினாலே நம்ம வாழ்க்கையை தெரிஞ்சுக்கலாம். அதன் அடிப்படையில் நீங்கள் எழுதும்பொழுது அது உங்களுக்கு தேர்வாக தெரியாது, நம்மளுடைய வரலாறாக தெரியும். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.